மோடி தலைமையிலான பாஜகவின் ஒன்றிய அரசு பதவியேற்றது முதல் இன்று வரை நாட்டினுடைய அடிப்படை பிரச்சனைகளிலிருந்து மக்களை திசை திருப்புகிற விதத்திலும், நாட்டில் வாழுகிற சிறுபான்மை சமூக மக்களுடைய உரிமைகளை பறிக்கும் விதத்திலும் தொடர்ந்து பல்வேறு சட்டங்களை செயல்படுத்தி வருகிறது, முன்னெடுத்து வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இப்போது வக்பு திருத்த சட்டம் என்கிற சட்டத்தை ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தது. கடுமையான எதிர்ப்புக்கு பிறகு பாராளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அது அனுப்பியது. அதற்கு பிறகு மீண்டும் இதை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. இந்த சட்ட திருத்தம், வக்பு சட்ட திருத்தம் என்கிற இந்த திருத்த சட்டம், இது இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்புக்கு எதிரானது. சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை, இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடியது, ஜனநாயகத்திற்கு எதிரானது, எனவே சமத்துவத்திற்கு எதிரானது. எனவே இந்த திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு அதை கொண்டு வராமல் திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவிப்பது என்பதை தாண்டி மதசார்பற்ற கட்சிகள், திமுக, காங்கிரஸ் போன்ற அனைத்து மதசார்பற்ற கட்சிகளும் நாடு முழுவதும் மக்களை திரட்டி இதற்கான எதிர்ப்பு போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமலேயே, இந்தியை ஏற்றுக்கொள்ளாமலேயே தமிழ்நாட்டுடைய கல்விக் கொள்கை என்பது இந்திய அளவில் எந்த மாநிலத்தையும் விட மிகச்சிறப்பாக கல்வியில், வேலைவாய்ப்பில், பொருளாதாரத்தில் இன்றைக்கு தனித்துவமாக முன்னிலையில் நின்று கொண்டிருக்கிற இந்த நிலையில் தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துகிற முயற்சியாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இத்தகைய நிர்பந்தத்தை வழங்குகிறதோ என்கிற ஒரு ஐயம், ஒரு சந்தேகம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு கொடுக்கிற, பாரதிய ஜனதா அரசு இன்றைக்கு ஏற்படுத்துகிற நிர்பந்தம் என்பது தமிழ்நாட்டுடைய முன்னேற்றத்தை தடுக்க வேண்டும். தமிழ்நாடு எல்லா நிலையிலும் முன்னேறி கொண்டிருக்கிறது, வேலை வாய்ப்பில் முன்னேறி இருக்கிறது, பொருளாதாரத்தில் முன்னேறி, பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலங்களை விட உயர்ந்து இருக்கிற தமிழ்நாட்டுடைய முன்னேற்றத்தை தடுப்பதற்கான முயற்சிகளில், தமிழ்நாட்டை பின்னுக்கு இழுக்கிற முயற்சிகளில் இன்றைக்கு பாரதிய ஜனதாவுடைய ஒன்றிய அரசு செயல்படுகிற இந்த செயல்பாட்டை SDPI கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. தமிழக அரசு, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள், தமிழக முதல்வர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இத்தகைய தமிழக விரோத செயல்பாட்டை எதிர்த்து பெயரளவில் அறிக்கைகளை கொடுப்பது, பேசுவது என்பதை தாண்டி இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக மும்மொழி கொள்கை ஏற்றால்தான் தமிழகத்திற்கு நிதி தருவோம் என்று மிரட்டுகிற இந்த எதேச்சதிகார போக்குக்கு எதிராக வலிமையான போராட்டங்களை தமிழக அரசியல் கட்சிகளும் தமிழக அரசும் முன்னெடுக்க வேண்டும் என்று SDPI கட்சியின் சார்பாக நாங்கள் வலியுறுத்துகிறோம்.